சத்தியமாவது நீரே தக்கோர் புகழ்வது நீரே பக்தி தருவது நீரு பரவ இனியது நீரே சித்தி தருவது காண இனியது நீரே கவினை தருவது நீரே பேணி அணிபவர்கள் பெருமை கொடுப்பது நீரு மானம் தருவது நீரு மதியை தருவது நீரு பேனம் தருவது நீ இனியது நீரு உன்னிய மாவது நீரு பேச இனியது நீரு பெருந்தவ தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு அந்த நீரே,

கொண்டாய் ஊற்றாகி உள்ளே ஓவாத ஒற்றி ஆற்றி அமர்ந்தாய் போற்றி ஆர் எங்கு நாள் வேதம் ஆனாய் போற்றி காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி கால பைரவா போற்றி போற்றி பிச்சாடல் பேயோடு வந்தாய் போற்றி பிறவி அறுக்கும் பிரானே போற்றி பயிற்சாடல் நன்றே மகிந்தாய் போற்றி மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி புறமூன்றும் எய்தாய் போற்றி போகாதியன் சிந்தை புகுந்தாய் போற்றி கச்சாக நாகமசைத்தாய் போற்றி கால பைரவா போற்றி போற்றி மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி உருவாகி எண்ணெய் படைத்தாய் போற்றி உள்ளாரி வாங்கி ஒழித்தாய் போற்றி திருவாகி நின்று திறமே போற்றி தேசம் பரவ படுவாய் போற்றி கால பைரவா போற்றி போச்சி இரவா போற்றி முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி தேவாய் தேவத்துழும் தேவே போற்றி சென்னேறி எங்கும் பரந்தாய் போற்றி ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி அள்ளல் அழந்தேன் போற்றி காவாய் கணகத்திரலே போற்றி கால வைரவா போற்றி போற்றி தென்னாருடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணு ஆனாய் போற்றி புவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானுடனே காண்க திருக்கழிகுன்றில் செல்வா போற்றி பொறுப்பமேர் புவனத்தரனே போற்றி காவாய் கனகத் திரளே போற்றி கைல மலையான மருதவள்ளி அகதீச பெருமானே கால பைரவாபொற்றி சட்டைநாதாபொற்றி வடுக பைரவாபொற்றி சொர்ண பைரவாபற்றி கபால பைரவாபொற்றி அஷ்டமித் காசிநாதா காசிநாதாபொற்றி நலநலாம் தருவாய் பைரவர் திருவருள் பெற்று பக்தர்கள் நோயற்றவர் தனந்தனாம் பெற்று பெருவாழ்வு வாழ்க வேயிரு தோழி பங்கன் விடமுதன் மிக நல்ல வீணை தடவே மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உலமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளே சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆனை சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசால்வராணை நமதே என்னாருடைய சிவனே போற்றி என்னாட்ட வர்க்க போற்றி போற்றி கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அசுத கோலம்

பெற்று உபயதாரோயற்ற வாழ் வாழ்க தனம் தானியம் பெற்று பெருவாழ்வே வாழ்க தீபமங்கள ஜோதி நமோ நம தூயம்பள லீலா நமோ நம தேவகுஞ்சரி பாகா நமோ நம அருள் தாரா எல்லோரும் வாழ்க இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க இன்ப